கற்பனையானாலும் கல் சிலை ஆனாலும் கந்தனே உன்னை மறவேன். ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணுப்ரீத். இன்றைக்கான வீடியோவில் நம்ம palanimalai முருகர் பற்றின தகவல்கள் பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஸோ வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்ம வந்து கற்பனை உலகத்தில் வாழ் வாழ்ந்தாலுமே கற்பனைக்கு அப்பாற்பட்டது தான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு பழனி மலையில் நேற்று நடந்த பல தகவல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பழனி மலைக்கு இப்போ ரீசண்டாக யாராச்சும் போயிட்டு வந்தவங்க காலையில் அஞ்சு மணிக்கு கோயிலே நிரம்புகிற அளவுக்கு கூட்டம் இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஏன்னா நான் பார்த்துட்டு வந்திருக்கேன் நேற்று போய், அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. palanimalai முருகனோட வரலாறு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போகர் வடிவமைச்ச palanimalai முருகரை வந்து தான் நம்ம வந்து எல்லாருமே தரிசிச்சுட்ருக்கோம். ஆண்டி அலங்காரத்தில் பார்த்தா அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில வீடியோஸில் பார்த்தேன். நிறைய அவரோட சந்தனம் வந்து நிறைய டிசீஸ் வந்து குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் வந்து சொன்னாங்க ஒரு சேனலில். ஸோ அதை பார்த்துட்டு தான் வந்து பர்சனலாக வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து முருகனை தேடி போயே ஆகணும். ஸோ நம்ம வந்து ஒரு கோரிக்கை வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி மலையான தேடி நான் வந்து நேற்று பயணம் செஞ்சதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகர் வடிவமைச்ச சிலை தான் பழனி ஆண்டவரோடது. ஸோ எத்தனை மூலிகைகள் வந்து அதில் சேர்ந்து அவர் வந்து அவ்வளோ தத்ரூபமாக வந்து இங்கே மட்டும் இல்லை, கொடைக்கானலுக்குள்ளே ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு இடத்துலையும் வந்து இதே மாதிரி ஒரு சிலையும் வந்து போகர் செஞ்சிருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ கண்டிப்பாக நான் அங்கேயும் வந்து ஒரு தடவை விசிட் போகணும் அப்படின்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் போனதுக்கான முக்கிய ரீசன் வந்து ஆண்டி கோலத்தில் முருகர் நெஞ்சில் சந்தனம் இருக்கும், அந்த சந்தனத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குன்னு வந்து நான் கேள்விப்பட்டிருந்தேன். முத முத எனக்கு வந்து எனக்கு பழனி மலை எப்படி இருக்கும் அப்படின்னே தெரியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இது வந்து திரியில் எனக்கு கிடைச்ச ஒரு வடிவம், சரிங்களா? ஆனால் இது நான் வந்து என் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிக்கிறப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இது பழனி மலையோட மலை வடிவம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
பழனிக்கு போயிருந்தா தானங்க அது தெரியும். சின்ன வயசில் ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போனது கிடையாது. ஸோ விவரம் தெரிஞ்சு நான் இப்போ தான் வந்து நேற்று தான் போயிட்டு வந்திருக்கேன். நானும் என் ஹஸ்பண்டும் போனோம் பழனிமலையான தரிசிக்க. என்னோடய கோரிக்கை என்ன அப்படின்னா, பழனிமலையான் கிட்ட, கடவுளே நீ வந்து என்னோட பர்சனல் விஷயத்துக்காக நான் வர்றேன், எனக்கு உன்னோட சந்தனம் வந்து கண்டிப்பான முறையில் தேவைப்படுது, நான் உன்னை ஆண்டி அலங்காரத்தில் தான் பார்க்கணும், நீ அதுக்கு எனக்கு அருள் புரியணும், எனக்கு கண்டிப்பான முறையில் அந்த சந்தனம் கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுட்டு தான் நான் வந்து வீட்டில் இருந்து கிளம்பி போனதே. ஆனால் அங்கே போய் பார்த்தா ஊர்பட்ட கூட்டம் இருக்குது. காலையில் நாலு மணிக்கு பஸ்ஸை விட்டு இறங்குறாங்க இறங்குறாங்க இறங்குறாங்க, கூட்டம் அலமோதுது. ஒருவேளை உத்திர நட்சத்திரம் இப்போ வருது, உத்திரம் வருது இல்லை, முருகனுக்கு உகந்த உத்திர நட்சத்திரம் வர்றதுனால அவ்வளோ கூட்டமாக என்ன எதுன்னு தெரியலை. இல்லை முருக யுகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுனால கூட்டமாக அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. பட் நாங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகாமல் தான் போயிருந்தோம். நம்ம நாங்கள் வந்து சாமி பார்க்குறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறரை ஆறே முக்கால் ஆயிடுச்சு காலையில். ஆனால் அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு போய் சேர்ந்தாச்சு. நாங்கள் கோயிலுக்கு போய் அவ்வளோ க்ரௌடு பார்த்துக்கோங்க. நூறுரூவா டிக்கெட்டுக்கும் கூட்டம் இருந்துச்சு, இரநூறுவா டிக்கெட்டுக்கும் கூட்டம் இருந்தது, பத்து ரூபா டிக்கெட்டுக்கும் கூட்டம் இருந்தது. பொது தரிசனத்துக்கு அலமோதுது, நம்மளால் பக்கத்துலேயே போக முடியாது. இதில் எப்படி நான் வந்து அந்த சந்தனம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசில் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நான் கோரிக்கை வச்சுட்டு போனது அந்த சந்தனம் எனக்கு வேணும், மருந்தாக நான் வந்து சாப்பிட்றதுக்காக எனக்கு அது தேவைப்படுது, நீ கொடுத்தே ஆகணும் முருகா அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இங்கே வீட்டை விட்டு இருந்தே கிளம்புனது. கோயிலில் கூட்டத்தை பார்த்தோன்னே நிஜமாவே நான் பயந்துட்டேன். நான் எனக்கு இன்னொரு பயம் என்ன அப்படின்னா, சந்தனம் கிடைக்குமா கிடைக்காங்கிறத தாண்டி நான் ஆண்டி அலங்காரத்தில் சாமியை பார்ப்பேனா இல்லையாங்கிற ஒரு கேள்வி என் மனசில் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆறே முக்கால் கிட்ட போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். நான் இங்கே ஐயர்கிட்ட கேட்குறேன், சந்தனம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு முன்னாடி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு விபூதி கூட கிடைக்கவே இல்லை. எனக்கு வந்து பக்கு பக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ நான் வேணுனது எனக்கு கிடைக்காது போலேன்னு. ஒரு ஐயர் வந்து என்ன சொல்லிட்டாங்க, கொடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஐயர் வந்து இன்னும் வந்து கொடுக்கலாமா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே தலையை பிச்சுக்கலாம் போல் இருந்துச்சு. ஐயோ போச்சா, நான் எதுக்காக வந்தேனோ அது எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போகர் அங்கே போகர் சாமி இருந்தாங்க. ஸோ அந்த சித்தரை போய் பார்த்துட்டு வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறேன். கண்ணை மூடிட்டு, கடவுளே நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கேன், நான் வச்ச குறிக்கோள் வந்து எனக்கு நிறைவேறாது போல இருக்குது, என்னை கவலையாக நீ அனுப்பி வச்சிடாத அப்படின்னு நான் வந்து முருகர்கிட்டையும் சித்தர் போகர்கிட்டையும் வந்து நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிட்டு கிளம்புறப்போ வந்து அங்கே ஐயர்கிட்ட கேட்குறேன், போங்கம்மா போங்கம்மா அங்கே தான் கொடுக்குறாங்க போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட் செகண்டுங்க, கடைசி நானும் என் வீட்டுக்காரர் தான் கையில் சந்தனம் கிடைச்சது. மன மகிழ்ச்சியாக வந்து கோயிலை விட்டு வெளியே வந்தோம். கடவுளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன்று கேட்டுட்டோம் அப்படின்னா அந்த கேட்டதுக்கு உடனே கொடுத்துட்டா அதோட மகிமை நமக்கு தெரியாது. கொஞ்சம் வந்து ட்விஸ்ட்டு வச்சு கொடுத்தாதான் வந்து அதோட மகிமை நமக்கே தெரியும், அதோட ஒர்த்தபிள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சந்தனம் கைக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப மன மகிழ்ச்சியோட கோயிலை விட்டு கடவுளை மறுபடியும் பார்க்கணுங்கிற ஏக்கம் உள்ளே இருந்தாலும் எவ்வளோ கூட்டத்தை தாண்டி நான் ஒரு தடவை உன்னை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற வந்து மறுபடியும் வீட்டுக்கு கோயிலுக்கு கோயிலை விட்டுட்டு வந்தாச்சு. தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு ஒரு சின்ன முருகர் சிலை வாங்கணும்னு ஆசை. ஸோ அந்த சிலையும் கடவுள் அனுகிரகத்தோடு நான் அங்கேயே வாங்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சரவண பவம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங் my video.